போக முடியாதுன்னு அப்ப அப்ப அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
கர்ப்ப கிரகத்துக்குள்ள பூசாரி மட்டும் தான் போக முடியும்.
ஒரு குறிப்பிட்ட சாதி தான் உள்ளே நிற்கும்னு ஒரு கற்ப கிரகம்னு ஒன்றும் கிடையாது. புரியுதா? கோயிலை கட்டும்போது நீங்கள் கட்டலையே கற்ப கிரகத்தை, கட்டினது நான் தானே கட்டினேன். கோயிலை நின்று கட்டலாம், நான் அந்த கற்ப கிரகத்தை நின்று நான் கட்டலாம். ஆனால் அதுக்கப்புறம் நான் வெளியில் நிற்கணும்னா என்ன அர்த்தம்? நாட்டின் முதல் குடிமகள் இந்த இடத்துல கைகட்டி நிற்கும்போது நாட்டின் பிரதமரும் ஐயா அத்வானி அவர்களும் உட்கார்ந்து பேசும்போது திரௌபதி முர்மு கைகட்டி நின்ன காட்சி இருக்கா இல்லையா சொல்லுங்கள்? இருக்கா இல்லையா சொல்லுங்கள்? ஏன் நிற்க வச்சிங்க? அந்த அம்மாவுக்கு ஒரு நாற்காலி விட்டு உட்கார வைக்கல. எந்திரிக்கும் போது பாரத மாதாவுக்கு ஜெயின். நீங்கள் பாரத மாதா ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருந்துச்சு கைகட்டி, எப்படி? அப்போ நாட்டின் முதல் குடிமகனானாலும் என் மேலே திணிக்கப்பட்ட தீண்டாமை இழிவு கொடுமை வந்து மறைய மாட்டேங்குது. அப்போ எவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்தாலும் புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால அந்த அடிப்படையில் தான் இந்த போராடி அண்ணல் அம்பேத்கர் பல முறை பொருளாதார அடிப்படையில் ஏழை பண